வாங்க எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவு தான் எடுத்துருக்கோம். வேணுங்கிற அளவு கொட்டிக்குவோம். உப்பு போட்டுங்க, போட்டு கிண்டி விட்டுக்குவோம். இது மாதிரி ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்குவோம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிணைஞ்சிக்கணும். ரொம்ப போயிடுச்சுன்னா தொர தொரன்னு போயிடும். மூணு உருளைக்கிழங்கு எடுத்து ஒன்று ஒன்றுத்தையும் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை குக்கரில் சேர்த்துக்குவோம்.
பண்ணி வச்சுருக்காங்க.
தோலோடு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெந்தவொடனே உரிச்சா நல்லா வந்துடும் தோல். தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கணும். வேக வச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு அரை மூடி திருவி வச்சுருக்கோம். கொஞ்சமாக பொட்டுக்கடல, மூணு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். போட்டு அரைச்சிக்கலாம். கசகசா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்துடுவோம். ரெண்டு விசில் வச்சேன், நல்லா வெந்துருச்சு உருளைக்கிழங்கு. உரிச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். கடலை எண்ணெய் ஊற்றிக்குவோம் பூரி சுடுறதுக்கு. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து போட்டுக்கணும். அதில் பூரி ப்ரெஷரில் வச்சு அழுத்தி
ம். உப்பி வந்துட்டா.
ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கோம். ஆட் பண்ணிக்குவோம். பிரியாணி இலை ஒன்று போட்டுக்கலாம். கொஞ்சமாக பூ சேர்த்துக்குவோம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி அரிஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்குவோம், ஒரு அரை ஸ்பூனு. பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்குவோம். சேர்த்துக்கலாம். நல்லா வாசம்லாம் இதாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் தேங்காய் அரைச்சதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் முன்னாடி வதங்குறது தான் கொஞ்சமாக சேர்த்தோம், இப்போ கொஞ்சோண்டு சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம். ஒரு கொதி வந்தோடனே நிப்பாட்டலாம். நறுக்கி வச்ச மல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பூரிக்கு உருளைக்கிழங்கு குருமா ரெடி.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.